முதல் சிவன் கோயில் வந்துட்டு உத்தரகோசமங்கை வந்து உருவாக்கப்பட்டது தமிழர்களால், அதுவும் பாண்டிய மரபினர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து வரலாறு இருக்கு. அந்த வரலாறு அடிப்படையில் நீங்கள் பார்க்கும்போது அடுத்தடுத்த சிவாலயங்களும் சரிதான், மற்ற கோயில்களும் சரிதான். இப்போ கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா பட்டீஸ்வரம் கோயில் இருக்கு. அந்த கோயிலில் வந்து பொன்னேர் பூட்டுதல் அப்படிங்கிற ஒரு வழக்க முறையும் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து யாருக்காக யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க செஞ்சிருக்காங்க போது சாமியை வந்து நீங்கள் பொதுவாக வந்து எல்லாரும் கும்பிடும்போது அப்போ அந்த பள்ளர்கள் மட்டும் நீங்கள் வந்து எஸ்சிங்கிற ஒரு ஒரு அடைப்பில் வந்து நீங்கள் அடைக்கும் போது அப்போ சாமியும் அந்த இதில் எஸ்சி தானே? ஏன்னா அவங்களுடைய முன்னோர்கள் தானே தெய்வம் அது. அதை நீங்கள் எப்படி வந்து உளவியல் ரீதியாக நீங்கள் எதை மாற்ற வரீங்க இதில் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பொன்னேர் பூட்டுதல் விழாவில் மல்லராவோ மலத்தியாவோ வர்றது சிவன் பார்வதி தான். நாட்டு நடவு நடுறாங்க, நட்டதுக்கு அப்புறம் தான் சிவன் பார்வதி தெய்வம்னு தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மல்லராவோ மலத்தியாவும் தான் இருந்திருக்காங்க. இது வந்து உலகளாவிய ஐதீகம். இதெல்லாம் வரும்போது இதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் வந்து நிறைய ஊர்களில் வந்து கும்பாபிஷேகம் வைக்கிறீங்க, இல்லை மற்ற முருகனுக்கு வந்து மாலை போட்டு போறீங்க, இல்லை ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டு போறீங்க. இதெல்லாம் போகும்போது பால் குடம் எடுக்கிறீங்க, மற்ற இந்த இருமுடி கட்டிட்டு போறீங்க. இப்படி வந்து ஐயப்பன் முருகனை வந்து நீங்களாம் வந்து வழிபட்டு முறையில் வழிபடுறீங்க. வழிபடும் போது அந்த முருகன் ஐயப்பன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான், அவங்களுடைய முன்னோர்கள் தான். அப்ப நீங்க அவங்கள வந்து வழிபடும் போது நீங்க அவங்க உயர்ந்த சாதியா நீங்க நினைச்சு பண்றீங்கன்னா, அப்ப அந்த பள்ளர்கள் மட்டும் நீங்க எப்படி எஸ்சிங்கிற ஒரு அடைப்புக்குறியில நீங்க வந்து கொண்டு வர முடியும் இதுல?